வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, Aksara Annamalai யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நாம் இப்பொழுது பார்க்கும் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகிற மார்ச் 6ஆம் தேதி காலை 8:24க்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவானுடைய பயிற்சி நடக்குது. இதுக்கு முன்னாடி போன வருடமே திருக்கணித பிரகாரம் முடிந்தது. இப்போ வாக்கிய பஞ்சாங்கம், ஏன்னா கடவுளுக்கு வாக்கிய பஞ்சாங்கம், கடவுளுக்கு வாக்கிய பஞ்சாங்கம். ஏன்னா கடவுளுடைய எல்லா பெயர்ச்சிகளும் எல்லா செயல்களும் வாக்கிய பஞ்சாங்க முறையிலேயே செயல்படுத்துகிறார்கள். அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆகும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கும், மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அந்த சனி பகவானுடைய பயிற்சி மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை தரும், நல்ல ஏற்றத்தை தரும். பல போராட்டத்தில் இருந்து உங்கள் நிதானத்தை கடைபிடித்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. உங்கள் செயல்பாட்டில் நல்ல நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக வருகிறது. ஏன்னா இதுவரை பல வருடமா பல விஷயங்களை எல்லாரும் சொல்லி சொல்லி கேட்டு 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 முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க மனசுக்கு இப்போ இந்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு முயற்சியிலும் உங்களுக்கு சின்ன சின்ன வெற்றிகளை சந்தித்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னா பல தடைகள், பல வினைகள், பல சங்கடங்கள் எல்லா விஷயத்திலையும், ஒரு விஷயத்திலையும் சொல்ல முடியாது. மகர ராசிக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த அமைப்பெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசியில இருக்கிறவங்களுக்கு வெற்றி எவ்வளோ இருக்கோ அவ்வளவு தூரம் சங்கடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு சங்கடம் மட்டும்தான் மீதியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. அந்த அமைப்புகளிலிருந்து ஒரு புதிய மாற்றங்கள் வரப்போகிறது. ஏன்னா பொதுவா இது பொது பலனா தான் நம்ம சொல்றோம். அவங்களுடைய தசா புத்தி அந்தரம், அவங்களுக்கு சனி பகவான் நிற்கக்கூடியது ஜாதகத்தில் அவர்கள் சனி பகவான் நிற்கக்கூடிய நிலைமை ஆட்சி உச்சம் நட்பு வீட்டுல இருந்து அந்த சனி பகவான் கோச்சார சனி பகவானை பார்த்தாருன்னா அந்த கோச்சார சனி பகவான் அந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல குணத்தை தான் கொடுப்பாரு. அப்போ உங்க ஜாதக பிரகாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி தசா புத்தி அந்தரங்கிறது வந்து திதிசூனியத்துல இருக்கிற தசா புத்தி அந்தரம் நடந்தா உங்களுக்கு பலன் மாறி நடக்கும். 6, 8, 12 கூடியவன் தசா புத்தி நடந்தா பலன் மாறி நடக்கும். அதே யோகாதிபதிகளுடைய தசா புத்தி நடந்து இந்த சனி பகவானும் பலமா இருக்கு, பலன் டாப்பா இருக்கும். தொட்டது வெற்றி, நினைத்த காரியத்தில் வெற்றி, செயல்பாடில் எல்லாம் சுகம் அப்படிங்கிற மாதிரி நீங்க இருப்பீங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட்டா நிலையான வெற்றி, நிலையான வருமானம், நிலையான குடும்பம், பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல், இடம், பூமி, இதனால் லாபம், இது எல்லாமே நம்ம சந்திக்க முடியும். இதுல ஏதாவது நம்ம தசாபுத்தி அந்தரத்துல நம்ம ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனைனா இதுல எல்லாம் நம்ம பிரச்சனையை சந்திப்போம்.
இப்போ ஒரு வாகனம் வச்சு தொழில் பண்றவராக இருந்தா அவருக்கு வந்து சனி பகவான் வந்து நல்ல பாவகத்தில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கோச்சார சனி பகவான் அவருக்கு வந்து பாதிப்பாக வந்தால் அந்த வாகனத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் வரும், செலவுகள் வரும். நல்லா இருந்த வண்டியில் நான் போய் இப்போ ஒரு 40,000 50,000 செலவு பண்ணணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி நல்லா தான் இருந்தாங்க ஆரோக்கியத்துல, திடீர்னு செலவு சங்கடம் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை. இதெல்லாமே வந்து அவங்க ஜனனகால ஜாதகம் இயக்குகிறது. அந்த இயக்கத்தை நாம் தெரிந்து முற்பட்டால் வெற்றி பெற முடியும். சில விஷயங்களை தடுத்துக்க முடியும், சில விஷயங்களை செயல்படுத்த முடியும். அதற்கு தகுந்தது போல் நாம் நடக்க முடியும். அப்போ குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அதாவது மகர ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, அவர்கள் வீட்டில் பிறந்த ஆண் பெண் குழந்தைகளுக்கும் சரி, ஏதாவது ஒரு நல்ல நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள். இப்போ நம்ம வீடு கட்டுறதுக்காக கடன் அப்ளை பண்ணியிருந்தாலும், ஒரு பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க முறை அமைப்பிலிருந்து வீடு கட்டக்கூடிய அமைப்போ, இடம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு இந்த புறம்போக்கு இடத்துக்கு பட்டா கிடைக்காதவங்களுக்கெல்லாம் இந்த தடவை புறம்போக்கு இடம் வந்து பட்டா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நல்லதெல்லாம் இந்த வருடத்தில் இருந்து 2.5 வருட காலங்கள் நடக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதே போல அவங்களுடைய அமைதி அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை. எந்த ஒரு விஷயத்துல அமைதி காத்து போனீங்கன்னா நீங்க சூப்பரா ஜெயிச்சிருவீங்க. எந்த விஷயத்திலையும் நீங்க யோசிச்சு எந்த நேரத்துல அதை விட்டு கொடுத்து எந்த நேரத்துல செயல்படுத்தலாம்னு முடிவு பண்ணி விட்டு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் வரும். அதே மாதிரி உங்க ராசி நாதனே வந்து வயதானவர்களாய் மதிக்கக்கூடிய ராசிநாதன். அதனால் முடிந்த வரைக்கும் வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கும் வயதானவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மரியாதை மதிப்பும் கொடுத்து அவங்களையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். சனி பகவானுடைய அருள் கடாட்சம் பரிபூர்ணமா கிடைக்கும். சனி பகவானுடைய ஒவ்வொரு செயலுமே பார்த்தீங்கன்னா தன்னை விட்டு கொடுத்தவனுக்கும் எளிமையை கடைபிடிப்பவனுக்கு தான் சனி பகவான் உறுதுணையா இருக்கார். அப்போ உங்களுடைய செயல்பாட்டுல சனி பகவானுடைய உறுதுணை உங்களுக்கு வரப்போகிறது. புதிய தொழில் மாற்றம், இடமாற்றம் உங்களுக்கு தடுமாற்றம் இல்லாம ஒரு நிலை மாற்றமாக வரப்போகுது. அப்போ அந்த நிலை மாற்றத்தினால் உங்களுக்கு புதிய உறவுகள் சேர்க்கை வரும். புதிய புதிய சிந்தனையால் உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை, இடம், வீடு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஒரு 2.5 வருட காலங்களுக்குள்ள வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வம்பு வழக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரப்போகுது. கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குதா, அது ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும்.
ஒரு குடும்பம் பிரிந்திருக்கிறதா, அந்த பிரிந்திருக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். அதே மாதிரி உங்களுடைய சகோதரத்துவத்தில் பிரச்சனை இருக்கிறதா, ரொம்ப நாள் நீண்ட நாள் பேசாமல் இருக்கிற சகோதரத்துவமா இருந்தீங்கன்னா அந்த சகோதரத்துவம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உதவியாக வரக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த வருடத்திலிருந்து செயல்பட போகிறது. அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதியை போல் அழகு வரப்போகிறது, சந்திரனை போல் அழகு வரப்போகிறது. ஏன்னா சனி பகவான் வீட்டிலிருந்து நேராக பார்க்கறது சந்திர பகவான் வீட்டைத்தான் பார்க்கிறார். சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் சந்திர பகவானையும் சூரிய பகவானையும் பார்ப்பார், வேற யாருமே பார்க்க மாட்டாங்க ஜாதகத்துல. அப்ப அந்த யோகத்தை உள்ள அமைப்பு நீங்க தான். அந்த யோக கிரகங்கள் எல்லாம் உங்க ஜாதகத்துல கெட்டு போகாம இருந்ததுன்னா நீங்க வந்து பரிபூர்ண சக்கரவர்த்தியா வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுல எந்தெந்த பாவம் கெட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த பலன்களை நீங்க அனுபவிச்சு வளர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான அமைப்பு இருக்கிறது. அந்த முன்னேற்றமான பாதையை நீங்கள் தொடப்போகிறீர்கள். கடந்த 10 வருடங்களாக அனுபவித்த காரியங்களை விட்டு இந்த வருடத்திலிருந்து ஒரு புதிய அனுபவத்தை சந்திக்க போகிறீர்கள். நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள போகிறீர்கள் சொல்லி உங்களுக்கு வழிபாடாக செய்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குதிரை மேல் பவனம் செய்யும் ஐயனார் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, அதே மாதிரி உங்களுக்கு சிவன் வழிபாடு, சிவன்மலை சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். சிவன்மலை சிவன் வழிபாடு அது உங்களுக்கு நல்ல உயர்வை தரும். அதே போல ஐயப்பன் வழிபாடு நல்ல உயர்வை தரும். ஐயனாரப்பன் வழிபாடு உயர்வை தரும். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்மை வாங்கி குழந்தைகளுக்கு தானம் பண்றது. என்னது? கண்மை. குழந்தைகளுக்கு கண்மை வைப்பாங்கல்ல, அந்த கண்மை நல்ல நல்ல கண்மையா பார்த்து வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்க கொண்டு போய் தானம் கொடுக்கலாம். பெரிய பொருள் எல்லாம் இல்லை, கண்மை. கண்மை தானம் உங்கள் கண் இமையை காப்பாற்றும்னு சொல்லி வணக்கம். வாழ்க வளமுடன்.